அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம தஞ்சாவூரு மாவட்டம் திருவாய்ப்பாடியில இருந்து நம்ம சகோதரர் நூர் முகமது அண்ணன் ஒரு சூப்பரான கேள்வி கேட்டிருக்கிறாருங்க. நிறைய பேரோட மனசுல ஓடிட்டு இருக்கிற சந்தேகம் இது. என்னன்னா, தொழுகையில அத்தஹிய்யாத் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம துவா கேப்போம்ல, அத தமிழில கேட்கலாமான்னு கேக்குறாரு. இது ரொம்பவே முக்கியமான கேள்விங்க. பாருங்க, இதுல ஒரு தெளிவான விஷயம் இருக்குங்க. தொழுகையோட ஃபர்லு கடமையான பகுதிகள், quran ஓதுறது, தஸ்பீஹ் சொல்றது, ருக்கும் சுஜூத்ல சொல்ற துவாக்கள் இதெல்லாம் அரபில தான் செய்யணும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தொழுகைக்கு நிற்கும் போது முதலில் தக்பீர் சொல், பின்னர் உனக்கு எளிதான அளவு quran ஓது, நீ தஸ்லீம் சொன்னவுடன் தொழுகை முடிவடைகிறது. சஹீஹ் புகாரி 757, சஹீஹ் முஸ்லிம் 397. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையின் திறவுகோல் தூய்மை. தொழுகையை உலகச் செயல்களில் இருந்து தடை செய்வது தக்பீர், தொழுகையை விடுவிப்பது தஸ்லீம். அபூதாவூத் 61, திர்மிதி 238, இப்னு மாஜா 275. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஸ்லீம் என்பதே தொழுகையின் முடிவு ஆக்கப்பட்டிருக்கிறது. அபூதாவூத் 996, திர்மிதி 296. மூன்று ஹதீஸ்களையும் பாத்தீங்களா? ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துது. அதாவது சகோதர சகோதரிகளே, அல்லாஹு அக்பர்னு நம்ம தக்பீர் கட்டிட்டா நாம தொழுகைக்குள்ள போயிட்டோம்னு அர்த்தம். அப்புறம் அத்தனை ரகத்துகளையும் தொழுது முடிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு ரெண்டு பக்கமும் சலாம் கொடுத்தா தொழுகை முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில நாம வேற எந்த விஷயத்தையும் கூட்டியோ குறைச்சோ தொழக்கூடாது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுதாங்களோ அப்படிதான் நாமளும் தொழணுங்க. மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் தொழுவது போலவே நீங்கள் தொழுங்கள். புகாரி 631, நசாயி 1320, அஹ்மத் 15 1139, திர்மிதி 484. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம தொழுகைன்றது அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யற ஒரு வணக்கம்ங்க. இத நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கத்துக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி 100க்கு 100% அப்படித்தான் நம்ம செய்யணும். இத முதல்ல நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இப்ப தொழுகையில நம்ம quran வசனங்களை ஓதணும்னு அல்லாஹ்வே கட்டளையிட்டு இருக்கான். அந்த வசனங்களை நம்ம அரபுலையே தான் ஓதணும், அதுதான் முறை. நம்ம சலாம் சொல்றதுல இருந்து ருகூஃபுக்கு போறது, சுஜூது செய்யறது, தஸ்பீஹ் செய்யறது எல்லாமே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்த அரபு வார்த்தைகள்ல தான் இருக்கும். அத்தஹியாத்துக்கு அப்புறம் ஓதுற துவாவும் அவங்க கத்துக் கொடுத்ததுதான். இதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்படித்தான் நம்ம செய்யணும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம நல்லா மனசுல வச்சுக்கணும். துவா கேக்குறது எப்படின்னு அல்லாஹ்வே நம்ம quranல தெளிவா சொல்லி இருக்கான் பாருங்க. பல வசனங்கள்ல இப்படி கேளுங்க அப்படி கேளுங்கன்னு அல்லாஹ்வே நமக்கு சொல்லி இருக்கான். அப்ப நம்ம தொழுகையில ஓதுற quran வசனங்கள்ல துஆ செய்யறது சம்பந்தமான வசனங்களையும் நாம சேர்த்து ஓதலாம். இதுல எந்த தப்பும் இல்லவே இல்லைங்க. ஏன்னா அல்லாஹ்வே நமக்கு இப்படித்தான் கேட்கணும்னு வழிகாட்டியிருக்கான். அது நம்ம பிரார்த்தனைக்கு இன்னும் வலு சேர்க்கும். கண்டிப்பா நம்ம திருக்குரான்ல இருக்கிற சில துஆ வசனங்களை அரபுல மனப்பாடம் பண்ணி தொழுகையில ஓதலாம். அது அல்லாஹ்வே கத்துக் கொடுத்த துஆ. அதுல என்ன தப்பு இருக்கு? எந்த தப்பும் இல்ல. எப்படியோ நம்ம தொழுகைக்காக குரானுடைய வசனங்களை அரேபில மனப்பாடம் பண்ணி தானே வச்சிருப்போம். அதெல்லாம் நமக்கு மனப்பாடமா தானே இருக்கு. அதே மாதிரி தான்பா இந்த அத்தியாயத்துக்கு அப்புறம் வர்ற அல்லாஹ் குரான்ல சொல்லிருக்கிற துவாவை மனப்பாடம் பண்ணிக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? அதனால அதையும் நாம மனப்பாடம் பண்ணி தேவைப்படும் போது அரபில ஓதினாலும் மனசுக்குள்ள அதோட அர்த்தம் என்னன்னு நல்லா புரிஞ்சு அதையே மனசுல ஓட விட்டுக்கணும். அப்புறம் தொழுகையெல்லாம் முடிச்ச அப்புறம் உங்களுக்கு தனியா உங்க பாஷையில பிரார்த்திக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா தனியா ஒரு சஜிதா செஞ்சு அந்த சஜிதாவிலேயே உங்க பாஷையில துவா கேட்டுக்கலாம். இதுல எந்த தடையும் இல்ல, எந்த தப்பும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்கப்பா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடிமை தனது இறைவனுக்கு சமீபமாக இருக்கும் நிலை சஜ்தாவில் இருக்கும் போதுதான். ஆகவே அந்த நிலையில் அதிகமாக துவா செய்யுங்கள். முஸ்லிம் 482. உங்க மனசுல islam பத்தி எந்த கேள்வியா இருந்தாலும் சரி, ஒரு குட்டி சந்தேகம், ஒரு பெரிய கேள்வி, எதுவா இருந்தாலும் சரிங்க, தயங்கவே வேணாமுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கேளுங்க. ஆனா ஒண்ணு, நீங்க கேட்கும் போது உங்க பேரும் உங்க ஊரும் அதோட மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அப்படி நீங்க கேக்குற ஒவ்வொரு கேள்விக்குமே தனி வீடியோவா நாங்க பதில் சொல்லுவோம். அந்த வீடியோல உங்க பேரையும் உங்க ஊரையும் குறிப்பிட்டு அந்த கேள்விக்கான சரியான பதில ஒரு தெளிவா சொல்லுவோங்க. அதனால மனசுல ஒரு முடிச்சு மாதிரி எந்த கேள்வி கிடந்தாலும் சரி, இப்பவே கேளுங்க. நாங்க பதில் சொல்ல காத்துட்டு இருக்கோம். உங்க கேள்வி மூலமா மத்தவங்களும் அத பத்தி தெரிஞ்சுப்பாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கங்க. அப்படி செஞ்சாதான் நாம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். மறந்துடாதீங்க.